அன்புக்கும் நேசத்துக்கும் பெரிய வித்தியாசம்.
Oh, there's a great difference.
அன்பு பிரதிபலனை பாராமல் நேசிக்கிறது.
Love would love without expecting rewards.
எதையுமே எதிர்பாராமல் நேசிக்கிற ஒரு அன்பு இந்த உலகத்துல ஒரே ஒரு அன்பு, தாயினுடைய அன்பு.
There's only one love that would not anticipate anything. That's the love of the mother.
அவன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேசிக்கிறது.
Without any expectation, she would love.
ஆனால் உலகத்தில் மற்ற எல்லா அன்புமே என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்த்து நேசிக்கிறது.
What about other love in this world? There's an expectation or anticipation.
I love you என்று சொல்லுமானால்
When we say, I love you,
நேசம் என்று சொல்லுகிறது எதிர்பார்ப்போடு நேசிக்கிறது.
if you like someone, it is with expectation.
அன்பு என்று சொல்லுகிறது எதிர்பார்ப்பு இல்லாமல் நேசி.
Love is an anticipation without expectation.
இந்த உலகத்துல எந்த அன்பை எடுத்து பாருங்க.
Take any love for that matter.
புருஷன் வேணுமானா நேசிக்கட்டும்,
So if the husband needs love,
மனைவி புருஷனை நேசிக்கிறாள்.
the wife loves the husband.
ஒரு ரோஜா பூவை கொடுத்து I love you அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்.
Say a certain guy gives a rose and says, I love you.
எவன் நேசிக்கட்டும்,
Let anybody love.
உங்களில இருந்து ஒன்றை எதிர்பார்த்து உங்களை நேசிக்கிறார்கள்.
So they expect something from you and they do love you.
உங்களுடைய அழகையோ உங்களுடைய சரீரத்தையோ உங்களுடைய பணத்தையோ எதையோ ஒன்றை எதிர்பார்த்து உங்களை நேசிக்கிறார்கள்.
It may be your beauty, your money, or anything else they do expect.
அது குறைவுபடுமானால் அன்பு குறைந்து போய்விடுகிறது.
When that falters, love falters.
ஏன் குடும்ப வாழ்க்கையிலே அன்போடு ஆரம்பித்த குடும்ப வாழ்க்கைகள் நாள் ஆக ஆக குறைந்து போகிற காரணம் என்ன?
You know why? In a family that started with love, why the love decreases in it?
எதையோ ஒன்றை அவர்கள் நேசித்தார்கள்.
They loved certain things.
அது குறைவுபட குறைவுபட அன்பு குறைந்து கொண்டே வருகிறது.
When that falters, love decreases.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
இந்த பேதுருவுடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தின் மேல் அற்புதம் கண்டார்கள், ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் கண்டார்கள், நிறைவுக்கு மேல நிறைவை கண்டார்கள்.
In the life of Peter, he saw miracle after miracle. He saw blessing after blessing. He saw the fulfillment also.
அவர்கள் இயேசுவை பின்பற்றினார்கள்.
They followed Jesus.
But இப்போ எல்லாம் வெறுமை.
Now, everything is barren.
இப்போ ஆண்டவர் கேட்டாரு, இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா?
Now the Lord is asking him, do you love me above them all?
அன்பு கூர்றாயா?
Do you love me above them all?
அவர் கேட்டாரு, நேசிக்கிறேன்.
He said, I love thee, my Lord.
அப்படியா பேதுருவே,
Is it so, Peter?
எல்லாரை காட்டிலும் அதிகமா அன்பு கூறல.
Not that you love me.
சரி, எல்லாரையும் போல நார்மல் லவ் அது என் மேல இருக்கா?
Do you have at least a normal love on me?
அவர் சொன்னாரு, நேசிக்கிறேன்.
He said, I love thee, my Lord.
கடைசியாக ஆண்டவர் கேட்டாரு, என்ன நேசிக்கத்தான் செய்றியாப்பா
Lastly, Jesus Christ, do you really love me?
அப்படின்னா, நான் கொடுத்தா நேசிப்பா, அப்படித்தானே?
If I give you, you would love me.
அவர் அழுதார்.
He started weeping.
அவர் அழுதார்.
He wept.
ஆண்டவரே, என்னை அறிவீர்,
Lord, thou knowest me.
என்னை அறிவீர்.
Thou knowest me, my Lord.
ஆண்டவர் சொன்னாரு,
And the Lord said,
என் ஆடுகளை நீ மேய்ப்பாயாக.
will you look after my sheep?
ஆனா ஒன்றை மறந்துடாதீங்க, நீ இளைஞனாய் இருந்தபோது உன்னுடைய இஷ்டம் போல நீ நடந்தாய்.
One thing you should not forget. When you were young, you walked according to your desire.
உன் இஷ்டம் நடந்துச்சு, நீ விரும்பினது நடந்துச்சு.
Your desires were being fulfilled. Whatever you love.
ஆனா நீ முதிர் வயது ஆகும் போது நீ விரும்பாத காரியங்கள் நடக்கும்.
But when you grow old, something what you don't desire would come across your life.
நீ கையை நீட்டுவாய், ஒருவன் இடையை கட்டுவான்.
You would stretch your hand. Another will girdle you.
நீ விரும்பாத இடத்துக்கு நீ போவாய்.
You will go to a place which you would not like.
உன் காரியத்துல விரும்புறது நடக்காது.
Whatever you like would not be fulfilled.
ஆனால் நீ விரும்பாத காரியம் நடந்தாலும் அதன் மூலமாய்த்தான் நான் மகிமைப்படுவேன்.
So whatever you don't like, if that comes in your life, I would be glorified in you.
நான் மகிமைப்படுவேன். நீ என்னை பின்பற்றி வா.
You have to follow me.
ஆண்டவர் சொல்லல, உன் இஷ்டம் போல் நடக்கும், உன் விருப்பம் போல நடக்கும், நீ ஜெபிக்கிற மாதிரி நடக்கும், நீ ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேறும், என்னை பின்பற்றி வான்னு சொல்லல.
The Lord never said it will be done, that your desires will be fulfilled. Even as you pray, even as you like, He never asked to follow me.
நீ விரும்புறது ஒண்ணுமே நடக்காது.
Whatever you desire would not come to pass.
அப்போ என்னை நீ பின்பற்றி வருவாயா?